Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி சீரிஸ் ஸ்வீட் தாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை பயிரை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறுனதும் நம்ம வந்து திருவையில் போட்டு உடச்சிக்கலாம். பாருங்கள், திருவையில் போட்டு உடச்சிக்கலாங்க. உடச்சிட்டோம். இப்போ வந்து புடச்சி தோல் தனியாக பருப்பு தனியாக எடுத்துக்க போகிறோம். பிடிச்சிட்டு தோல் தனியாக பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டோம். இதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டோம். இப்போ வந்து இது வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம். ஜீனி 3/4 கிலோ. இப்போ பருப்பை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா 3/4 கிலோ இருந்தது. அதுக்கு வந்து ஒரு 600 அளவு ஜீனி, 600 கிராம் ஜீனியை வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இந்த சூட்டோடே இளஞ்சூட்டோடையே வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்படி தான் பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான், பச்சை பயிறு உருண்டை, பாசி பைத்தம்பருப்பு உருண்டை ரெடி. Thank you.